போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் முதல்வர் ஸ்டாலினின் இலக்கை வலியுறுத்தி கோவை நீலாம்பூரில் உள்ள கதிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆயிரத்து எண்ணூறு மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு சாதனை நிகழ்வு நடைபெற்றது. போதைப்பொருள் தடுப்பு அமைப்பின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் போதையில்லா சமுதாயம் படைப்போம், சமூக நீதி காப்போம் என்ற முழக்கத்துடன் மாணவர்கள் அணிவகுத்தனர். போதையின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் கல்லூரி வளாகத்தில் ஆயிரத்து எண்ணூறு மாணவர்கள் ஒரே நேரத்தில் திரண்டு நின்று ட்ரக் ஃப்ரீ டிஎன் சிஎம் என்ற ஆங்கில எழுத்துருவை உருவாக்கி உலக சாதனை முயற்சியை முன்னெடுத்தனர். இந்த நிகழ்வில் கதிர் கல்வி நிறுவனங்களின் தலைவர் கதிர், செயலாளர் லாவண்யா கதிர், கல்லூரி முதல்வர் கற்பகம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வசந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க மாணவர்கள் அனைவரும் தங்கள் பங்களிப்பை வழங்க வேண்டும் என இந்த நிகழ்வில் வலியுறுத்தப்பட்டது. இதுகுறித்து பேசிய மாணவர்கள், மாணவர்களிடையே போதை பழக்கத்தை தடுக்கும் வகையில் இதுபோன்ற சாதனை நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம்.
அம்மா, நேரா நில்லுமா.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோளுக்கு இணங்க இளைஞர்கள் மத்தியில் போதை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த விழிப்புணர்வு வாசக சாதனை முயற்சியை செய்தோம். இது அனைத்து தரப்பு மக்களிடமும் மாணவர்களிடையே, இளைஞர்களிடையே சென்றடைய வேண்டும் என்பதே இதன் நோக்கம் என்றும் தெரிவித்துள்ளனர்.